அட prashant kishore சொல்றத விடுங்க, அமெரிக்க CEO சொன்னதை கேட்டு அதிர்ந்து போய் உள்ளது இந்தியா அலையன்ஸ். இந்திய வரலாறு இதுவரை இல்லாத அளவிற்கு பிரதமர் மோடி அதிக இடங்களை பெற்று வெற்றி பெறுவார் என அமெரிக்க நிறுவன CEO சொன்ன இந்த விஷயம்தான் இப்பொழுது உலக நாடுகள் மத்தியில ஒருவித பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வரும் ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளதால் இந்திய மக்கள் மட்டுமல்ல உலக நாடுகளே இந்திய தேர்தல் முடிவுக்காக உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. அதற்கு ஒரே காரணம், மீண்டும் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி அமைந்தால் இந்தியாவின் வளர்ச்சியை இனி யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. சொன்ன மாதிரியே 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ந்த நாடாக மாறிவிடும். இன்று அமெரிக்காவா சீனாவா என போட்டி போட்டுக் கொண்டு இருந்தாலும் இந்தியா தான் உலக நாடுகளுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்து வருகிறது. அதே வேளையில் சில வெளிநாட்டு சதி மூலமா உள்நாட்டு கைகூலிகள் தேசத்திற்கு எதிராக பிரிவினை பேசுவதும் டூல் கிட் பயன்படுத்துவதும் இந்தியாவை பற்றி வெளிநாட்டில் அமர்ந்து கொண்டு தேசத்திற்கு எதிராக செயல்பட்டு வருபவரையும் லிஸ்ட் எடுத்து வைத்துள்ளதாம் மோடி அரசு. இப்படியான நிலையில்தான் இந்த ஒரு சார்பு மீடியாக்களுக்கு எல்லாம் பதில் சொல்வதை விட கடுமையான உழைப்பின் மூலம் மக்களுக்கு பயன்பெறும் வகையில் நல்லது செய்ய தான் நேரம் ஒதுக்குவேன் என சொன்ன பிரதமர் மோடியை பற்றி நியூயார்க்கில் உள்ள இந்திய துணை தூதரகம் சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய ron sommers, இந்தியாவின் தேர்தல் முடிவுகளுக்காக உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கிறது. 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதை இலக்காக கொண்டு செயல்பட்டு வரும் மோடி பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து வருகிறார். அடுத்து வரக்கூடிய 23 ஆண்டுகளில் அமெரிக்காவுடனான உறவு முக்கிய பங்கு வகிக்கும். குறிப்பாக வர்த்தக முதலீடு, பொருளாதார ஒருங்கிணைப்பு, தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகள், கல்வி மற்றும் திறன் மேம்பாடு என அனைத்திலும் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது இரு நாடுகளுக்கும் உறுதுணையாக இருக்கும் என அமெரிக்க நிறுவன CEO வே சொல்லி இருப்பது பேசும் டாபிக்காக மாறி இருக்கு. இப்படியான நிலையில அரசியல் நிபுணர் prashant kishore கூட பாஜக ஆதரவாக பேசியதை மேற்கோள் காட்டி சமூக வலைதளங்களில் கொண்டாடி வரும் பாஜக ஆதரவாளர்கள் இப்பொழுது அமெரிக்க நிறுவன CEO சொன்னதை கேட்டும் குதூகலமாக இருக்காங்க. அதே வேளையில் இந்த தகவலை கேட்டு இந்தியா கூட்டணியும் அதிர்ந்து போயுள்ளதாம்.
பிஜேபியோட அபிஷியல் லெட்டர் பேட் இதுல வந்து லெட்டர் ஒன்று, அதுல வந்து prashant kishore அவரை வந்து பிஜேபியினுடைய தலைமை ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னு. அது போலி. ஏன்னா அதுல ஆல் இந்தியா சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன்ங்கிற மாதிரி போஸ்டே கிடையாது பிஜேபியில், அது மாதிரி கிடையாது. இது யாரோ கம்ப்யூட்டர்ல உட்காந்து டிசைன் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.